Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம தமிழ் சித்திரை மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி குரோதி வருஷத்தினுடைய தமிழ் வருஷத்தினுடைய பலன்களை வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்கள். இங்கே குரோதி வருஷத்தில் சித்திரை மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை இப்போ பார்க்குறோம். இந்த மாதத்தோட ஹைலைட்ஸை பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி. இது வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தவர் கோச்சாரத்தில் இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றார். உங்கள் ராசியை பார்க்குறார். இது வரைக்கும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் எப்படி இருந்ததோ தெரியாது. ஆனால் இனி உங்களுக்கு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எப்போதிலிருந்துனா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஆக ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவனுக்கு தெய்வ அனுகூலம் ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இறையருளால் உண்டு. அந்த இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இனி வரும் காலங்களில் இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் நான்காம் இடத்துல இருந்தால் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அவர் அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். இது அத்தனையுமே ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகம்தான் சொல்லணும். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம், பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் இது அத்தனையுமே இருக்குது. ஆக கடந்த காலங்களில் நம்ம பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வேதனை இதையெல்லாம் மாறி நம்மளை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு தெய்வ அனுகூலம் இதெல்லாமே இருக்குது. அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படும். குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அந்த நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அடிக்கடி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. அது மட்டும் இல்லை, டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களை அறியாத சந்தோஷம் இருக்கும். அது எப்படின்னே உங்களுக்கு தெரியாது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. கையில் பணம், தனம், பொருள் ஏதாவது ரூபத்தில் இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான். கடந்த காலங்களில் நம்ம பண்ணக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த நிலை போய் இப்போ என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். நீங்கள் யாரை நம்பி இருந்தீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடப்பார்கள். உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட், உங்களுடைய எய்ம் இது எல்லாமே நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தில் ஒரு பிரேக், மறுபடியும் அந்த பயணம் தொடரும்.
அது மட்டுமல்ல, நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும். உங்களை நீங்கள் பெரிய லெவலில் அப்டேட் பண்ணுவீங்க, டெவலப் பண்ணுவீங்க. அதுக்கான சோர்சஸ் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். ரொம்ப நாளாக நீங்கள் வீடு மாறாமல் இருக்கும், இடம் மாறாமல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சொத்துக்கள் விலை போகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு சொத்துக்கள் கையை விட்டு போவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் இதுவரைக்கும் இருந்த குழப்பமான மனநிலைகள் நீங்கி ஒரு தெளிவான சிந்தனைகள், தெளிவான ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்புகளை வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார். ஏற்கனவே கோச்சாரத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், விருச்சிக ராசிக்கு நல்ல சனி, அர்த்தாஷ்டம சனி. அதை பற்றியெல்லாம் நீங்கள் பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா இந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணுறார். கோச்சாரத்தில் குரு பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் ஏழாம் இடத்துக்கு வர்றார். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் வந்து அம்மாவாயிட்டு ஏதாவது காரியம் ஆகணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரொம்ப நாளாக அம்மாவுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு அம்மா அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் அம்மாவுக்கு இருக்குது. உங்களுக்குமே உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாயிரும். இந்த விருச்சிக ராசியில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இதுதான் பிரதானம். ஸோ ஹெல்த்து, உடம்புல இம்யூனிட்டி பவர் கம்மியாயிரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிக்கணும். இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட அந்த சொத்து வாங்கல லேட்டாக ஒரு சின்ன தடை ஏற்பட்டு மறுபடியும் அந்த காரியங்கள் நல்ல விதமாக உங்களுக்கு முடியும். இது மட்டுமல்ல, இது பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் எதுவாக இருந்தாலும் சரி, லேண்டாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரெடிபில்ட் ஹவுஸாக இருக்கட்டும், வீட்டு உபயோகப் பொருட்களாகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு சின்ன தடை ஏற்பட்டு அப்புறம் அந்த காரியங்கள் அத்தனையும் நல்ல விதமாக வாங்குவீங்க, முடிப்பீங்க, அதெல்லாமே நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல ராகு பகவான். அந்த ராகு பகவானுமே பார்த்தீங்கன்னா புத நட்சத்திரத்தில் அவரும் அஞ்சில் தான் இருக்கார். அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம்னு சொன்னேன். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட் கூடும். எதிர்பாராமல் நீங்கள் யார் வீட்டுக்காக கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இது அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
அதே சமயத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி குரு பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய லாபஸ்தானத்தையும், அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் உங்களுடைய லாபஸ்தானத்தையும் பார்க்குறார். ஒரு பக்கம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, டிஜிட்டல் கரன்சி வாங்கிறது, இதெல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் தான். பட் அதே சமயத்தில் கிரிப்டோவோ பிட்காயின்ஸோ பெரிய லெவலில் வேண்டாம். எனி கேம்பிளிங், சூதாட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. இந்த லாபம் இருக்குங்கிறதுக்காக பெரிய லெவலில் லோன் வாங்கி கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு ரொட்டீனாக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். அதே சமயத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் லாட்டரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அல்லது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. எல்லாமே நமக்கு லாபமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அந்த பணங்கள் கைக்கு வந்தால் தான் அது லாபம். அதனால் அது விஷயத்தில் கவனம். குறிப்பாக உங்களுடைய அஞ்சாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் பொறுமையாகவும் சில விஷயங்களில் இருங்க. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறைகள், எந்த ஒரு கலைத்துறையாக இருந்தாலும், ஆய கலைகள் அறுபத்தி நாலு நீங்கள் எதில் இருந்தாலும் சரி, குறிப்பாக நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, அல்லது டான்ஸு, மியூசிக், சிங்கிங், சின்ன திரை பெரிய திரை எதுவாக இருந்தாலும் சரி, நார்மலாக இருக்கும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அதில் உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்கும், பப்ளிசிட்டி இருக்கும். நீங்கள் ஏதாவது புதுசாக நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கூடும். அதோடு நீங்கள் ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி இந்த மாதம் உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு கூடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் கரியர் நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன், அந்த சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். இந்த மாதம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் அங்கே சுக்கிர பகவானும் வர்றார். அப்படி இருந்தாலே ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் வேலையை விட்டுட்ருக்கேன், எனக்கு எப்போ நல்ல பெட்டர் ஜாப் அமையுங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் மாதம் முழுவதுமே இருக்குது. ஆக வேலையில் ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ வேறு ஏதாவது நீங்கள் மானிட்டரி பெனிஃபிட்டோ எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் கொடுத்து பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு எஃபர்ட்டுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுக்கு கரியரில் இருக்குது, ப்ரொஃபஷனில் இருக்குது. இதெல்லாமே உண்டு. ஸோ இந்த மாதம் லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நல்ல ஒரு வேலையாட்களை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதெல்லாமே உண்டு. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் இந்த மாதம் சுமாராக தான் இருக்கும்.
ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போவார். அப்போ பிஸ்னஸ் எப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி பதினெட்டாம் தேதி சித்திரை மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பாராத தன வரவு பொருள் வரவை சம்பாதிப்பீங்க. நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறவங்க அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சித்திரை பதினெட்டுக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், எதிர்பாராத நட்பு வட்டாரம், இதெல்லாமே உங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் முழுவதும் நீங்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவனை தரிசனம் பண்ணுங்கள். பிரதானமாக துர்க்கை வழிபாடு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.